செல்வம் சார், நீங்க பேசுற நிக்கிறதெல்லாம் பேசலாம், ஏன்னா அவங்க நிறைய பேசியிருக்காங்க. ப்ளீஸ்.
ஆமா, அதாவது திமுக நண்பர்கள் வந்து எப்பவுமே எப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களுடைய சொந்த அவங்களுடைய நிலையில இருக்கிறதெல்லாம் மறைச்சிருவாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் மரியாதைக்குரிய ஜெகத் ரட்சகன் விட்டீங்கன்னா, பச்சை மா மலை போல் மேனி பவளவாய் கவலைச்சங்கன் அச்சுதா அவர்கள் ஏறே ஆயிரத்தன் கொழுந்தே வந்து ஏழு ஆறு ஆழ்வார்களுடைய பாடலை பாடக்கூடிய அளவுக்கு அவர் உள்ளவர். ரைட்டு. அது போக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய ஆஹ் வீட்டுல உள்ளவங்களும் சாமி கும்பிடுறாங்க, பக்தி மார்க்கமாக பக்தியில ரொம்ப பரவசப்பட்டு இருக்கிறாங்க.
சரி சரி சார், இருங்க இருங்க, அவர் பேசிட்டு பேசட்டும், விடுங்க விடுங்க
இப்ப நின்னுங்க தம்பி, அவசரப்படாதீங்க. அதான் ஒண்ணு. ரெண்டாவது, இந்த எஜுகேஷன்ல எப்படி இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா, அண்ணன் முருகண்ணன் வந்து ரொம்ப இதான் சொன்னாரு, டீச்சர்ஸ் அதாவது பிஎட் முடிச்சவங்களுக்கு டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இல்லாம நீங்க இன்னைக்கு யாராவது அப்பாயின்மெண்ட் இருக்கா சார்? முருகன் சார் சொல்லுங்க. நீங்க வந்து அபத்தமா பேசி இந்த ஆசிரியர்களுக்கு
பதவி உயர்வுக்கு எக்ஸாம் கிடையாதுங்க, நியமனத்துக்கு தான் எக்ஸாம் இருக்கு. பதவி உயர்வுக்கு நோ எக்ஸாம். நீங்க தான் வச்சு சிபிடின்னு எக்ஸாம் வச்சிருக்கிறீங்க.
அது வேண்டாம் சார். சார் நியமனத்துக்கே தப்பு தானே சார்?
சிபிடி எக்ஸாம் நான் தான் உங்களுக்கு சாப்டரே காமிக்கிறேனே,
சார், இருங்க அவர்
சார் நியமனத்துக்கே தப்பு தானே சார்?
ஏழாவது சாப்டர்ல இருக்கு. பதவி உயர்வுக்கு இந்தியா முழுக்க தேர்வு இல்லை.
அதாவது நீங்க ஒரு விஷயம் கேளுங்க, நான் ஒண்ணு அவன் அனுமதிங்க.
ஓகே சார்,
முருகன் சார் குறுக்கிடக்கூடாது. முருகன் சார் முருகன் சார் குறுக்கிடாதீங்க, தயவு செய்து முருகன் சார் குறுக்கிடாதீங்க. ஒண்ணு பிரைமரி எஜுகேஷன், அதாவது பிரைமரி ஸ்கூல் முதல்ல நம்முடைய கல்வி கட்டமைப்பு primary school, middle school, secondary education, higher secondary education, college education, இதான் நம்ம சிஸ்டம். ஆனா அப்படி அது பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இந்த கல்வியை கட்டமைக்கும் போது தொடக்க பள்ளி, நடுநிலை பள்ளி, அதாவது ஆரம்ப பள்ளி, நடுநிலை பள்ளி, மேல்நிலை உயர்நிலை பள்ளி, மேல்நிலை பள்ளின்னு கட்டமைச்சாங்க. அதுக்கு பிறகு கல்லூரி கல்வி, ஆக கல்லூரி படிப்பு, இதையெல்லாம் இவங்க சௌரியத்துக்கு மாத்தி கல்வியை வணிகமயமாக்குவதற்காக ஆசி இன்னைக்கு கூட ஆசிரியர்கள் எல்லாம் மிகுந்த மன உளைச்சல்ல இருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க முன்னால எப்படின்னு கேட்டீங்கன்னா செகண்டரி, அதாவது செகண்டரி கிரேடு டீச்சர் இருப்பாங்க, ஹையர் கிரேட் டீச்சர் இருப்பாங்க.
அண்ணா நேஷனல் எஜுகேஷன் பத்தி பாலிசியை பத்தி பேசுங்கண்ணே, என்இபியை பத்தி
இருங்க இருங்க, அவர் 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 என்ன சொல்றாருன்னு கேட்போம்.
கொஞ்சம் இருங்க, உங்களுக்கு உங்களுக்கு வருத்த, அதாவது உங்களுக்கு ஏதாவது வந்து வழி
பேசுங்கண்ணே. அண்ணா நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை பத்தி பேசுங்க, கோர்ட்ல வந்த தீர்ப்பை பத்தி பேசுங்க. இதெல்லாம் எதையுமே பேசாம நீங்க வந்து ஏதோ ஒரு ரூட்ல போயிட்டு இருக்கீங்க.
வழி வந்துருச்சுன்னு வைங்களேன்.
அண்ணா தயவு செஞ்சு ரூட்டுக்கு தண்டவாளம் தண்டவாளத்தை விட்டு வண்டி இறங்கி வேற எங்கேயோ ஓடிக்கிட்டு இருக்கு.
இல்ல இல்ல நீங்க கேளுங்க சார், கேளுங்க சார், இதுல எந்த
தயவு செஞ்சு தண்டவாளத்துல வண்டியை
ஒரே ஒரு நிமிஷம்,
இடத்துலயும் எந்த கேளுங்க ராஜா, ராஜா நின்னுங்க.
ஓட்டுங்கண்ணே.
எந்த இடத்துலயும் வந்து நாங்க வந்து சமஸ்கிருதத்தை இந்தியை திணிக்க வேண்டும் என்கிற விருப்பம் இல்லை. விரும்பினா படிச்சுட்டு போட்டோம்.
அண்ணா இல்ல அண்ணா, என்இபில நீங்க சொல்லி வச்சிருக்கீங்க, ஆக்ட் படிச்சு காட்டுறாரு பாலிசிய, நீங்க இல்லைன்னு சொல்றீங்களா?
டெய்லி காலையில கேளுங்க சார், இது ஆக்ட் கிடையாது, பாலிசி நோட்டு, ஆக்ட் கிடையாது.
அண்ணா, ஆக்ட் இல்ல பாலிசிலேயே தான் சொல்றேன்.
முதல் பிரதர் பிரதர் தயவு செய்து தமிழ் தமிழ்மாறன் தமிழ்மாறன் நாகரிகமா இருங்க.
அப்புறம் எதுக்கு அப்புறம் எதுக்கு உங்களுடைய தர்மேந்திர பிரதான் பிளாக்மெயில் மினிஸ்டர்? இல்ல இல்ல ஒரே ஒரு நிமிஷம், பிளாக்மெயில் மினிஸ்டர் நீங்க இதை இந்த இந்த என்இபியை இம்ப்ளிமெண்ட் பண்ணாதான் நான் காசு கொடுப்பேன், இல்லைன்னா ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் கொடுக்க மாட்டேன்னு ஏன் சொல்றாரு
தமிழ்மாறன் விவாத நாகரிகத்தை கடைபிடிங்க, தப்பு பண்ணாதீங்க. விவாத நாகரிகத்தை கடைபிடிங்க. உங்க வீட்டுல கேளுங்க சார், உங்க நீங்க நடத்துற பள்ளிக்கூடத்துல எல்லாம் மும்மொழி கொள்கை, மும்மொழி கொள்கையிலையும் மூன்றாவது மொழி எது சார்?
சார்? நீங்க வச்சிருக்கிற பாலிசி அது
டபுள்
ஹிந்தி.
சிபிஎஸ்இ சிலபஸ் உங்களுடைய பாலிசி, அதை தான் வேண்டாம்னு சொல்றோம்.
ஹிந்தி தானே படிச்சு கொடுக்கீங்க. என்ன சார் நாகரிகம்? உங்களுக்கு ஒண்ணு எங்களுக்கு ஒண்ணா sir?
ஐஜிசிஎஸ்சி உங்களுடைய பாலிசி, அது உங்களுடைய பாலிசி, இதையெல்லாம் தான் மாத்துங்கிறோம், நீங்க
Sir sir
அண்ணே
கேட்க மாட்டேங்கிறீங்க.
national education policy நிப்பாட்டுங்க.
ராஜா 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 ஒண்ணு அண்ணே அண்ணே இங்க பாருங்க அண்ணே, ஒரே
அதாவது ராஜா ராஜா நிப்பாட்டுங்க. அதாவது நேஷனல் எஜுகேஷன் பாலிசின்னு சொல்றீங்களா, ஒரு நிமிஷம். நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில எந்த
அண்ணே அண்ணே இங்க பாருங்களேன். அண்ணே செல்வம் அண்ணே இங்க பாருங்க, இந்த பாலிசி பத்தி நாங்க நாம நிறைய தடவை பேசிட்டோம். இப்ப இந்த ஜட்மெண்ட் மத்திய அரசாங்கத்திற்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கா?
ஆமா
இம்ப்ளிமெண்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு கட்டாய இல்ல கட்டாயப்படுத்த முடியாதுல்ல ஸ்டேட் கவர்மெண்ட.
இருநூறு ஏ கேளுங்க சார், இது சட்டம் கிடையாது, பாலிசி நோட்டு.
அப்ப அந்த பணத்தை கொடுங்க சார்.
யாராவது ஒருத்தர் அவசரப்பட்டு போட்டுங்க, இது நாளை
அப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி எதுக்கு நிறுத்தி வச்சிருக்கீங்க?
வேண்டாங்க. நீங்க உங்களுக்கு நீங்க தான் ஏத்துக்கிடலையே, அப்புறம் எதுக்கு உங்களுக்கு நேஷனல் எஜுகேஷன் பாலிசி ஏத்துக்கிடல, எதுக்கு நிதி கேட்கீங்க?
எதுக்கு நிறுத்தி வச்சிருக்கீங்க சார்? எதுக்கு நிறுத்தி வச்சிருக்கீங்க? நீங்க நிறுத்தி வச்சிருக்கிறதுக்கு அதிகாரமே கிடையாது. ஆர்டிஇல வர வர வேண்டிய அறுநூத்தி பன்னெண்டு கோடி ரூபாயை நிறுத்தி வச்சுக்கிட்டு இருக்கீங்களே, நீங்க
ஏன் சார் நிதி கேட்கீங்க? நீங்க தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல கல்வி முறையில ஆசிரியர்
அண்ணே ஒரே ஒரு
மிரட்டுறீங்க
முருகன் சார் எல்லாம் பேசவே கூடாது.
ஒரே ஒரே ஒரு நிமிஷம் அண்ணே இங்க பா அண்ணே அண்ணே இங்க பாருங்களேன்.
ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கல, ஆசிரியர்களுடைய பணி நிரந்தரப்படல. முருகன் சார் நீங்க எல்லாம் பேசாதீங்க, ஆசிரியர்களுக்கு துரோகம் பண்ணாதீங்க.
அண்ணே அண்ணே
ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கல, ஆசிரியருடைய பணி நிரந்தரம் கிடையாது, ஆசிரியர்களுடைய பணி பாதுகாப்பு கிடையாது.
அண்ணா. நாங்க எங்க ஆசிரியர்கள்லாம் சந்தோஷமா தான் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
நீங்க எல்லாம் பேசுறீங்க
பாருங்க, டீச்சர்ஸ் டீச்சர்ஸ் ட்ரைனிங் நடத்த அண்ணனே வந்திருக்காங்க, அவர்கிட்ட கேளுங்க ஆசிரியர் நிலை என்னன்னு சொல்லுவாரு. எந்த ஆசிரியருக்கு எந்த பிரச்சனையும் அதெல்லாம் நாங்க என்ன
இல்ல.
சரி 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 நன்றி நன்றி.
தேவையோ பார்த்து கொடுத்துட்றோம் சார். அதை பத்தி நீங்க சொல்லாதீங்க.